ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஜேர்மனுக்கு அனுப்புறதுக்காக நான் வந்து பேரிச்சம்பழ பலகாரம் தான் செய்ய போகிறேன். இது வந்து பேரிச்சம்பழ பலகாரம் என்று சொல்லலாம், பேரிச்சம்பழ பணியாரம் என்று கூட சொல்லலாம். என்ன அந்த பைத்தம் பணியாரத்துக்கு கிட்ட மாட்ட கொஞ்சம் அண்ணன் தம்பி என்று சொல்லலாம் நண்பர்களே. ஆனால் பைத்தம் பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரிச்சம்பழம் போட மாட்டோம், அதால் இது வந்து வேறு மாதிரி. ஆனால் கிட்டத்தட்ட சுடுறதெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். பேரிச்சம்பழ பலகாரம் தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க, சூப்பரான சுவையான நல்ல தித்திப்பான இனிப்பான பேரிச்சம்பழ அல்வா செய்யலாமா? கண்டிப்பாக தீபாவளிக்கு நீங்களும் சேர்த்து சாப்பிடுங்க. சரியா? அப்போ வாங்க செய்யலாம். பேரிச்சம்பழ பலகாரத்துக்கு முதல் வந்து ரவையை வறுத்தெடுப்போம். இப்போ சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இப்போ ரவையை வறுத்தெடுப்போம். நான் வந்து அரை கிலோ ரவை எடுத்துருக்கிறேன். இப்படி வறுத்து வறுத்தே கொட்டணுமேன்னு சொல்லுங்க, சட்டி சூட்டில் இருக்கும். அப்போ கொட்டி போட்டு வறுப்பமெண்டு எடுத்தோமெண்டா ரவை எரிஞ்சிரும். அதால தான் இது நல்ல ரவை, பூச்சியில் எதுவும் இல்லாத ரவை. நல்ல மெல்லிய சூட்டில் வறுத்தெடுப்போம். பார்த்தீங்களா? அடுப்பை கூட்டக்கூடாது. பார்த்தீங்களா? இவ்வளோ தணிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் தணிச்சு வச்சுட்டு வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, ரவை வறுபட்டுட்டு வறுபட்டோட சட்டியில் ஒட்டாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்ல லூஸாக இருக்கும். வறுக்க கையுக்கும் நல்ல லூஸாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டுட்டு அர்த்தம் நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சரியா? வறுக்க எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் கைக்கு. இப்போ இதை இங்கால மாற்றுவோம். இனி இதில் கச்சானை வறுத்தெடுப்போம். கச்சானை வறுத்து கோதுடைச்சி எடுக்கணும். வறுப்போம். அடுப்பை தணிச்சு விட்டுட்டு தான் வறுக்கிறேன் பாருங்க.
இப்போ பாருங்க, கச்சான் வறுபட்டுட்டு பார்த்தீங்களா? ஒன்று எடுத்து பார்த்தாலே தெரியும். சுடுது. உடனே பார்க்க ஆறாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சாரி வறுபடாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எடுத்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் முறைக்கு வச்சுட்டு பாருங்க, வறுபட்டுரும். சூப்பராக வறுபட்டுட்டு சரிங்களா? இனி இதை கோதுரைச்சி எடுக்கணும். அதுக்குள்ளே எங்கால பார்த்தீங்கன்னா பயரை வறுத்தெடுக்க போகிறேன். பயரோட ஏலக்காயம் போட்டிருக்கேன். வறுத்து போட்டு எடுத்து இடிச்செடுக்கலாம். இப்போ பாருங்க, பயறு வறுபட்டுட்டு பார்த்தீங்களா, நல்லாவே வறுபட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு இதில் எடுத்து கொட்டுவோம். கொட்டி போட்டு இதில் பாருங்க ஏலக்காய் இருக்குது. ஏலக்காயோட சேர்த்து பயரை கோதை உடைக்கக்கூடாது, அது தனியாக இடிச்சு எடுப்போம் பவுடராக. நான் இதோட சேர்த்து வறுத்தெடுத்தேன். நான் இதில் இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் இது ரெண்டுக்கும் கோதை உடைச்சி எடுப்போம், கச்சானுக்கும் பயருக்கும். பயரை நாங்கள் கோதை உடைச்சி எடுப்போம். இந்த மாதிரி எல்லா கோதுமை உடைக்க இல்லாத ஒன்று ரெண்டாக உடைச்சி எடுத்தாலே சரி, உடைச்சி எடுப்போம். இப்போ பாருங்க, இதில் மாற்றிட்டேன். ஏன்னு சொல்லுங்க, இது ஓட்டையாக இருக்குது சுளகு பார்த்தீங்களா, பிஞ்சிட்டு. அதோட நான் இதில் மாத்துறேன். இப்படி ஒரு போத்திலால இப்படி நீங்கள் நசிச்சு உடைச்சி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயால் கூட இப்படி உடைச்சி எடுக்கலாம். இப்படி நல்லா அமர்த்து அப்படியே உடப்பட்டு வந்துடும் ஒன்று ரெண்டா. பார்த்தீங்களா எப்படி உடப்படுது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி உடைச்சி விட்டுட்டு இருக்கா பிடாச்சி எடுப்போம். பார்த்தீங்களா, இதெல்லாம் கோதுவல். இப்படி ஊதினமெண்டா போயிடும். பாருங்க, பார்த்தீங்களா, இந்த கோதுகள் எல்லாம் இந்த பக்கம் வந்துடும். இந்த அடியில் இருக்கிறதெல்லாம் தேவையில்லை, அது எல்லாத்தையும் நான் எடுப்பேன். இப்படி சுளகு வந்து பிஞ்சிட்டு அதால் இதில் எடுக்கிறேன். சுளகு கொண்டு வாங்கணும். பார்த்தீங்களா, டஸ்ட்டுகள் வருது. இனி கச்சாண்ட கோதை உடைச்சி எடுப்பேன். இது ஈஸியாக உடப்படணும். பார்த்தீங்களா, இதை பாருங்க, அப்படி பிடிச்சி எடுக்க வந்துடும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இங்கே கோதெல்லாம் பாருங்க கீழே வந்துட்டு. ஆனால் இது ரெண்டு மூணு தரம் திருப்பி இருக்கா இப்படி கொளிச்சு கொளிச்சு எடுக்கணும். ஏன்னா இந்த கச்சாண்ட கோதுகள் இருக்கும், அதால்.
இப்போ உள்ளுக்கு வந்தாச்சு. ஏன்னு சொல்லுங்கள், இருட்டாக இருக்குது, அதோட உள்ளுக்கு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கச்சானை வந்து இந்த மாதிரி உடைச்சி வச்சுருக்கிறேன். நான் கோதெல்லாம் உடைச்சி இதை வந்து இந்த மிக்சி கப்பில் போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுப்போம். ஆக பட்டா இல்லாமல் நறுவல் நறுவலாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. இதில் போடுவோம். உங்களுக்கு அந்த கடி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்ன வேணுமெண்டா அப்படி கொஞ்சம் துண்டு துண்டாக கூட போடலாம். ஆனால் இப்படி எண்டைக்குள்ள சாப்பிட நல்லா இருக்கும், எல்லாருமே சாப்பிடலாம். அதே மாதிரி கஜுவையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இடித்து தான் வச்சுக்கேன். ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. அதையும் இதோட சேர்ப்பேன். உங்களுக்கு அந்த கடி வர்ற மாதிரி வேணுமெண்டா நீங்கள் அந்த மாதிரி கூட சேர்க்கலாம். இங்கே பாருங்க, பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். இதையும் இந்த மிக்சி கப்பில் போட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒருக்கா ஒரு சுற்று ரெண்டு சுற்றி சுற்றி எடுப்போமா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. அப்போ தான் நல்லா இருக்கும், எல்லாம் ஒன்று சேர கலப்படும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற பேரிச்சம்பழத்தையும் அரைச்செடுப்போம். இப்போ வாங்க, எல்லாம் ரெடி. இதில் பாருங்க, வறுத்த ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சேர்க்கிறேன். இதுக்கு வந்து சீனி சேர்க்கல, ஏன்னா பேரிச்சம்பழமே இனிப்பாக இருக்கும். சீனியும் சேர்த்தோம்னா ஓவர் திகட்டுற இனிப்பாக போயிடும். அதால் நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்க்கலாம். தேங்காய்ப்பு வறுத்து போட்டு நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் இது வந்து வெளியூர் போகிறபடியாக நான் தேங்காய்ப்பு சேர்க்கல, தச்சன் பழுதா போனாலும் மட்டும் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய்ப்பை வறுத்து போட்டு மிக்சியில் ஒரு சுற்று ரெண்டு சுற்று சுற்றி போட்டு நீங்கள் சேர்க்கலாம். சரியா? இதில் வறுத்த ரவை சேர்த்துருக்கிறேன். கச்சான் இவ்வளோத்தையும் பார்த்துட்டு சேர்ப்போம். இதோட வந்து கஜு பயறு, வறுத்த பயறு, ஏலக்காய் பவுடர், இதையும் சேர்ப்போம். கச்சானே நல்லா இருக்குமா? அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, பேரிச்சம்பழத்தை அரைச்சி வச்சுருக்கிறேன்னா இதுலேயும் பார்த்துட்டு சேர்ப்போம், ஒரு அடியாக சேர்க்காம. ஆனால் காணாதான். இது எல்லாத்தையும் டின் பால் விடையில் பார்த்தீங்களா, அதுலேயும் கொஞ்சம் விட்டுட்டு
முழுக்க சேர்ப்பீங்களா?
இல்லை, இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன்.
அப்போ இருக்கு மிச்சம்.
இருக்கும். மேன் என்னதுக்கு சொல்லண்டா,
சாப்பிடுங்க.
இப்படி ஊற்றி ஊற்றி நக்கி நக்கி குடிக்கிறதுக்கு, இல்லாட்டிக்கு கரண்டியில் ஊற்றி குடிக்கிறதுக்கு, அதுக்கு தானே. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டா குழச்சி விடுவோம். நல்லா இறங்கும். இப்படி நல்லா நல்லா கலந்து விடணும். பேரிச்சம்பழம் ஏண்டா பேரிச்சம்பழம் நாங்கள் மிக்சியில் அரைக்க இப்படி இறுகித்தானே இருக்கும். ஒன்று சேர நல்லா இப்படி கலந்தெடுப்போம். ரவை, பேரிச்சம்பழம், கஜு, கச்சான் எல்லாம் சேர இப்படி கலந்து விடணும். சரியா?
இப்போ பாருங்க, எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு இந்த மாதிரி. இனி எங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியதுதான். இது ருலான் டொஃபியோட சேப்பும் இருக்கு என்ன.
இது பார்க்குற உலான் டோப்பி மாதிரி இருக்கு.
ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சீனியே சேர்க்க இல்லை, பேரிச்சம்பழமும் கொஞ்சம் பால்டீனும் தான் சேர்த்துருக்குறேன். என்ன உங்களை விருப்பம்ண்டா இனிப்பு கூட வேணுமெண்டா நீங்கள் சீனி சேர்க்கலாம். ஏண்டா பேரிச்சம்பழம் அதெல்லாமே இனிப்பாக இருக்குது என்ன.
இதை பொறிக்கிறதா?
ஓ, இனி பொரிக்கணும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிடிக்கணும். இப்படி சின்னதாக வேணுமெண்டா சின்னதாக பிடிக்கலாம், பெருசாக வேணுமெண்டா பெருசாக பிடிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுக்கணும் நண்பர்களே. கட்ட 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 பிடிச்சி எடுத்துகிட்டு வாரங்க. பார்த்தீங்களா? நல்லா இறுக்கி இப்படி கையால் அமர்த்தி அமர்த்தி இப்படி பிடிச்சிக்கணும். கைக்கு நல்ல எக்ஸசைஸ் அம்மாவுக்கு. நீ பிடிக்கிறியா? யாரும் பிடிக்கலாம் சாப்பிட வேணா. ஆ இந்த பாருங்களா, இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி எடுப்போம் எல்லாத்தையும். இப்போ பாருங்க, எல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு இந்த மாதிரி. இது வந்து ஆக சின்னதாக எடுக்கக்கூடாது. இப்படி எடுத்தால் தான் ஒன்று ரெண்டாலும் நல்ல ஆசை தீர சாப்பிடலாம். அதே நேரம் சத்தானது. பேரிச்சம்பழம் சாப்பிடாத பிள்ளைகளை கூட நீங்கள் இப்படி செய்து கொடுங்க, சரியா? இனி வந்து இதில் மா எடுத்துருக்கேன் ஆல் பர்பஸ்ஃபுல்லாக. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதோட உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்செடுப்போம். இதை நாங்கள் தோச்செடுத்து பொரிக்கிறதுக்காக இந்த தோசை மாவு பதத்தை விட ஒரு கொஞ்சம் திக்கா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு சரிங்களா? இப்படி இருக்கணும். ஆக தண்ணி தன்மையாகவும் இருக்கக்கூடாது. இனி வந்து நாங்கள் பொரிச்செடுப்போம். இனி பொரிச்செடுக்க வேண்டிய ஃபேன் ஆஃப் பண்ணிவிடையா. இனி பொரிச்செடுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் செய்தாச்சு. ஓகே, இப்போ சட்டியை வைப்போம். சூடாட்டுக்கும் சூடானோன்னு எண்ணெயை விடுவோமா? எண்ணெயை சேர்ப்போம். போதுமே. இப்போ எண்ணெய் சூடாட்டும். இனி வாங்க, எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் பொரிச்செடுக்க வேண்டியதான். இங்கே பார்த்திங்கன்னா இதை வந்து இதில் போடுவோம். போட்டு இது கரண்டியாலே நீங்கள் போட்டு எடுக்கலாம். நான் அந்த கையால் போட்டால் தான் சரி. நல்ல வடிவாக எல்லா பக்கமும் இப்படி சரிங்களா, அதில் போடும். இதே மாதிரி மற்றது நல்லா அப்படி துவைச்சிட்டு எடுத்து இந்த மாதிரி போடணும். அடுப்பு பாருங்க, கணக்காக தான் விட்டுருக்குறேன், ஆக கூட்டி விட இல்லை.
இப்போ பாருங்க, இவ்வளோத்தையும் போட்டாச்சு. பிறகு மற்றதை போடுவோம். பார்த்தீங்களா, பொரியுது. நான் இப்படியே திருப்பி திருப்பி விட்டு கொண்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பொரியணும், பொரியட்டும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். சரியா? தீபாவளிக்கு செய்யுங்க எல்லாரும், செம்மையாக இருக்குது. கிறிஸ்மஸ், தீபாவளி எல்லாத்துக்குமே செய்யலாம், செஞ்சு பாருங்க. சரியா? இப்போ பாருங்க, எடுப்போம் இனி. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா பொரியணும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுப்போமா. இப்போ இது பொரியுது, இதில் போடுவோம். பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க பாருங்க. மற்றது பொரியட்டும். ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட பேரிச்சம்பழ பலகாரம் ரெடி. வாங்க சாப்பிடுவோம். இங்கே ஜூட்டும் வந்துட்டார். டீயை போட்டால் ஜூட் அரைவாசியை குடிச்சிட்டார்.
எனக்கு பொறுமை இல்லை.
பொறுமை இல்லை, குடிச்சிட்டார். இது வந்து நாங்கள் இன்றைக்கி டின் பால்லேயே போட்டுனாங்க. நாங்கள் இதுக்கு பேரிச்சம்பழ பலகாரத்துக்கு எடுத்துனா அதில் மிச்சம் இருந்துச்சு.
மிச்சம்
இவர் மகன் கொஞ்சத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டார் கரண்டியால்.
எனக்கு சாப்பிட
பிறகு சாப்பிடக்கூடாது பூச்சி. அப்புறம் அதை எடுத்து வச்சா புள்ள இவன் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து சாப்பிட்டோன்னு திருவாரண்டு டீ போட்டாச்சு. வாங்க இப்போ சாப்பிடுவோம். இந்தாங்கோ சாப்பிடுங்கோ.
பைத்த பணியாரம்
பைத்த பணியாரம் இல்லை இது. இது வந்து பேரிச்சம்பழ பலகாரம், அதே மாதிரி தான் இருக்கு பாருங்க.
அதே மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி தான் இருக்கு. ஆ சுடு
சுடுது பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஆரோக்கியமான உணவு.
சாப்பிட்டு சொல்லுங்க பாப்போம்.
சூப்பர் வாசமாக இருக்கு.
ம் ம்
சூப்பராக இருக்கு.
தம்பிக்கு சூடு மேன்.
ஆர்வம் தம்பி சாப்பிடு.
நல்லா இருக்குடா.
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிட்டு சொல்லுவா பாப்போம். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சீனியே போட இல்லை.
சூப்பராக தானே?
ஆ, பேரிச்சம்பழத்தில் இனிப்பே அப்படி இனிப்பாக இருக்குது. அதில் நான் சீனியே போடல.
இன்டிரெக்டா சீனி போட்டீங்க.
ஆ,
இன்டிரெக்டா சீனி போட்டீங்க.
என்னண்டு?
டின்பால் அதுல இருந்தா சீனி.
ஆ, இவன் சொல்லிட்டு ரெண்டாலும் அது கொஞ்சம் தானேடா.
பயந்துச்சா என்ன?
நானும் பயந்துட்டு என்னடா நான் சீனி போட இல்லவன் போட்டேன்றானேண்டு. ம் அதில் மொறு மொறன்னு
சூப்பராக இருக்கு. நானும் நினைச்சேன் பைத்தம் உருண்டை ஆகுமான்னு.
நல்லா இருக்கு. ஆ
பேச்சம்பழம்
ம் பேரிச்சம்பழம், கஜு, கச்சான் எல்லாம் போட்டிருக்கு.
எல்லாம்
பயறு, ரவை. ம் ஆஹா, ஓஹோ, அருமை, அற்புதம்,
ரெண்டு ரெண்டு இது ரெண்டு சாப்பிட்டு டீயும் குடிச்சா கொஞ்சம் வயிறும்.
சூப்பராக இருக்கும்.
இன்னும் எங்கள்கிட்ட சாப்பிடலாம்.
ம் சுட சுட டீயும் போட்டிருக்கு.
சுடுவது சுடுவது சுடுவது.
நான் குடிச்சிட்டேன்
நீங்க என்னன்னு குடிச்ச நீங்க இப்படிங்க பாருங்க நண்பர்களே, குடிச்சு முடிச்சுட்டாரு.
வாயால
இப்படி சுடுவது.
வாயால குடிக்கிறோம்.
தம்பி குடிச்சு பார்த்தாருங்க, அவன் தொடவே மாட்டான். எனக்கு அடுத்தவன் அவன். சுடியோ சுடுவது.
எங்கட அம்மா சுட சுட தான் குடிப்பான்.
அவன் சுடுவடி போத்தல்.
ம்
அவன் தப்பு சாப்பிடு நண்பர்களே,
ம்
சொல்ல முடியாத ஒரு சுவை. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்களோ விடவே மாட்டீங்கன்னு சொல்லுங்க. சீனி சேர்க்கல நான், ஆனால் பார்த்தீங்கன்னா கச்சான அரைச்சி சேர்த்துருக்கிறேன். கஜுவே நல்லா அரைச்சி தான் சேர்த்துருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா பயறு, பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்ந்தோன்னு அந்த அரைச்சதெல்லாம் சேர்ந்தோன்னு வரும் ஒரு சுவை. கச்சான அந்த கஜு எல்லாம் சேர்ந்து பயரோட அப்படி இருக்கு.
வேறு.
அப்படியே டீயை குடிச்சு குடிச்சு சாப்பிட சும்மா செம்மையாக தான் இருக்குது. இது வந்து தீபாவளிக்கு செய்யுங்க, கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு எல்லாரும் செய்யுங்க. நான் பெருசு பெருசாக செஞ்சுருக்கேன், நீங்கள் சின்ன சின்ன வேணுமென்றாலும் செய்யலாம்.
ம்
கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு செய்யுங்க. அப்படி இல்லாட்டிக்கு சும்மா வீட்டில் செஞ்சு ஒரு ஆற வச்சுட்டு ஒரு போத்தலில் போட்டு வைங்க. பிள்ளைகள் பசிக்குதுன்னு கேட்பீங்க, டிப்பி டிப்பி அப்படி கேட்க ரெண்டு குட்டு குட்டிட்டு எடுத்து சாப்பிட்டு ஓட்டுங்கடா, இதை ரெண்டு கொடுத்து விடுங்க நண்பர்களே. டிப்பி டிப்பியாக கேட்குறேன், செவிட பொத்தி தருவேன், நீ தான் சாப்பிடுன்னு சொல்லி கொடுங்க நண்பர்களே. நல்ல ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு, செம்மையா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா, Bye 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 பாய்.
பாய் பாய். ம்.